நீங்க மட்டும் உங்க வாழ்க்கையில ஒரு தடவையாச்சும் சோமவார அமாவாசை அன்னைக்கு ராமேஸ்வரத்துல தர்ப்பணமும் தான தர்மமும் பண்ணீங்கன்னா உங்களுடைய பல தலைமுறைக்கு அதனுடைய புண்ணியங்கள் போய் சேரும் அப்படிங்கறது எங்க வாத்தியார் சொல்லியிருக்காரு. வர திங்கட்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி சோமவார அமாவாசை வருது. வருஷத்துல ஒன்னோ ரெண்டோ தான் வரும். இந்த அன்னைக்கு நீங்க ராமேஸ்வரத்துல அக்னி தீர்த்தத்துல நீராடி நீங்க தர்ப்பணம் பண்ணி கோவிலுக்குள்ள இருக்கிற இருபத்தி ரெண்டு தீர்த்தங்கள்லயும் நீங்க நீராடி அடிப்பிரதர்ஷனம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய பித்ருக்கள் ரொம்ப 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 சந்தோஷப்படுவாங்க. பித்ருக்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய பெரிய கடன் தர்ப்பணம். அந்த தர்ப்பணம்ங்கிறது ஆதி காலத்துல நிதமும் பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்து தொண்ணூத்தி ஆறு சன்னாவதி தர்ப்பண நாட்களா மாறிச்சு. அடுத்து அமாவாசை அன்னைக்கு மட்டும் மாறிச்சு. இப்ப பாத்தீங்கன்னா தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசைன்னு மாறிடுது. சோ உங்களால எவ்வளவுக்கு எவ்வளவு முடிஞ்ச அளவு தர்ப்பணங்கள் பண்றீங்களோ உங்களுடைய வம்சாவளி ரொம்ப சிறப்பா சீரும் சிறப்பா இருப்பாங்க அப்படிங்கறது முன்னோர்களுடைய வாக்கு. எங்களுக்கு இருக்கிற வேலையில நாங்க எங்கப்பா ராமேஸ்வரத்துக்கு போறது அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்காக ஈஸியா கலியுக மக்களுக்காக எங்க வாத்தியார் ஒண்ணு சொல்லிட்டு போயிருக்காரு. அரச மரம் வலம் வர்றது, அதாவது சோமவார அமாவாசை அன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்துல நீங்க அரச மரத்தை சுத்தி நீங்க நூத்தி எட்டு வலம் வந்தீங்க அப்படின்னா, அடிப்பிரதர்ஷனம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய சந்ததியினருக்கு இது கண்டிப்பா போய் சேரும், மிகப்பெரிய புண்ணியம் போய் சேரும் அப்படிங்கறத சொல்றாங்க. முடிஞ்ச அளவு இந்த திங்கக்கிழமை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. அரச மரத்தை வலம் வந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்க. மூலத்தே பிரம்ம ரூபாய மத்தியத்தே விஷ்ணு ரூபினே அக்ரதே சிவரூபாய விருஷராஜாய தே நமஹ. இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க நூத்தி எட்டு முறை நீங்க அரச மரத்தை வலம் வந்து உங்களுடைய பித்ருக்களுக்கு உங்களுடைய இதை வந்து நீங்க கொடுங்க. இது எல்லா உங்களுடைய சந்ததியினருக்கும் இந்த புண்ணியம் போய் சேரும். சோமவார அமாவாசை பத்தி இன்னும் தெளிவான விளக்கங்கள் யூடியூப் சேனல்ல அப்லோட் பண்ணிருக்கோம். அதையும் மறக்காம பாத்துக்கோங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் அதுல ஷேர் பண்ணிருக்கேன். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. நன்றி. ஓம்.